திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
வணக்கம். எனது இனிய நண்பர் குருசாமி மயில்வாகனன் அவர்கள் சிவகங்கைக்குள் சினிமா என்று சினிமா சம்பந்தப்பட்ட அனைத்து பேர் அனைத்து அனைத்து இதையும் இந்த இதில் கொண்டு வர்றாரு, ஒரு நூலாக கொண்டு வர்றாரு. குருசாமி அவர்கள் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரும் கூட, அனந்தராமன் மூலம் அறிமுகமானது. இது சிவகங்கைக்குள் சினிமா, சிவகங்கை சேர்ந்தவர்கள் சினிமா மாவட்டம் சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போது நமக்கு திரையுலகத்தினுடைய பிதாமகன் ஏவிஎம் முதல்ல நினைவுக்கு நம்ம வச்சுக்கிறோம். அடுத்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், அப்புறம் காரைக்குடி நாராயணன், முத்துலிங்கம், ஆலங்குடி சோமு, இப்படி ஒரு நிறைய கவிஞர்கள். இதில் திரைப்பட பாடலை முதல்ல எழுதினவர் எனக்கு கவியோகி சுத்தானந்த பாரதியார் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எழுதின சிரிப்புத்தான் வருவதையா பாடலை தான் சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய முதல் பாடலே அவர் எழுதின பாடல்கள் தான் தெரிய வருது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இது கவிஞர்கள், நிறைய கவிஞர்கள் நம்ம சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கவிஞர்களுடைய லிஸ்ட்டு எல்லாம் சொன்னாக்கா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். கவியோகி சுத்தானந்த பாரதியார், கண்ணதாசன், கொத்தமங்கலம் சுப்பு, கவிஞர் முடியரசன், காரைக்குடி நாராயணன், கவிஞர் புரட்சிதாசன், கவிஞர் பஞ்சு அருணாசலம், கவிஞர் பழனி பாரதி, கவிஞர் காளிதாசன், கண்மணி சுப்பு, கவிஞர் ரவி பாரதி, அப்புறம் கவிஞர் இயக்குனர் பேரரசு, கவிஞர் கலைவாணன், அப்புறம் கவிஞர் பூவை செங்குட்டுவன் நான், அப்புறம் முத்துலிங்கம், இப்போ காரைக்குடி வெங்கடேசன். இப்படி இதில் சில பேர் என்னன்னாக்கா சுத்தானந்த பாரதியார், கண்ணதாசன், கொத்தமங்கல சுப்பு, கவிஞர் புரட்சிதாசன், காரைக்குடி நாராயணன், பஞ்சு அருணாசலம், கண்மணி சுப்பு, இவங்கெல்லாம் பாடல்களோடு இல்லை, அப்புறம் கதைவசனங்கள், திரைப்பட தயாரிப்புகள் அந்த இதில் நிறைய வந்துட்டாங்க. இதில் என்னென்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, காரைக்குடி நாராயணன் நாங்கள்லாம் ரொம்ப நண்பர்கள் இங்கே இப்போ அண்மை காலத்திலேயே. அவர் பாட்டு எழுதுறதுக்கு தான் வந்திருக்கிறார் ஆரம்ப காலத்தில். அவரே ஒரு பேட்டியில் சொன்னார், பாட்டு எழுத வந்து அப்புறம் கதாசிரியர் ஆகிட்டார், பாட்டு எழுதியிருக்காரு முன்னால்.
நான் வந்தது கதை எழுதுறதுக்கு தான் வந்தேன். இப்போ நான் வந்து பாடல் எழுதுகிற ஒரு சூழ்நிலையாக உருவாகி போச்சு. பொதுவாக திறமைகள் அப்படின்னா, ஆமாம், பாடல்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கண்ணதாசன் தான். அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரே ஒரு கவிஞன் தமிழ் சினிமா உலகத்தில் நான் ஒருத்தன் தான். அது இந்த சிவகங்கை மக்களுக்கெல்லாம் தெரியும். ஆக அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெருமை. அது வந்து எனக்கு பெருமைன்னு நினைக்கிறேன். நான் வந்து பிறந்த அந்த சிவகங்கை மண்ணுக்கு பெருமைன்னு நினைக்கிறேன். இது இன்னொன்று என்னன்னா, சிவகங்கையை பற்றி முத முதல்ல தொலைக்காட்சியில அது சிவகங்கை சீமைன்னு கவிஞர் வந்து படம் எடுத்தார். அந்த படம் வந்து படத்தில் உடைய வசனங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கு பின்னால வந்து இந்த சிவகங்கை சீமையில அந்த சிவகங்கையினுடைய வேலு நாச்சியாருடைய வரலாற்றை ஒரு 6 வாரம் கேட்டேன் தொலைக்காட்சியில. அவங்க 6 வாரம் கொடுக்க முடியாது, ஒரே ஒரு வாரத்துல நீங்க வந்து அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி, இன்னும் ஒரு வாரத்துல அது என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு எடுத்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு 30 முறை அது வந்து தொலைக்காட்சியில வந்து ஒளிபரப்புனாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு இது நமக்கு சிவகங்கை சீமைக்கு ஒரு பெருமையா இருந்தது. கவிஞர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பான கவிஞர்கள், நல்ல கவிஞர்கள். அதுவும் நான் எழுதின பாடல்கள்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த வகையில எனக்கு வந்து இந்த நேர்காணலுக்கு உரிய பதில்கள்னு ஒன்று முன்ன ஒரு தடவை ஒரு குருசாமி அவர்கள் என்கிட்ட கேட்டிருந்தார். நான் அப்பவே நான் வந்து எழுதி அனுப்புறேன்னு நினைக்கிறேன். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியா இந்த சினிமாவுக்குள் சிவகங்கை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நூலை கொண்டாடுறாரு. இது ஒரு அரிய ஒரு செயல். ஏன்னா எல்லாருமே வந்து சொல்லிட முடியாது. சிவகங்கைக்குள் இருக்கக்கூடிய அந்த கலைஞர்கள் அவர்களை எல்லாம் கொண்டாந்து சேர்க்கிறதுங்கிறது ஒரு பெரிய இது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புத்தக நூல் வந்து சிறப்பாக அமையணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.